ஒரு அழகான காலை, சிறுவன் அர்ஜுன் தன் தமிழ் எழுத்துக்கள் எழுதிக் கொண்டிருந்தான். அவன் மனதுக்குள் ஒரு சந்தேகம் உருவானது. அம்மா, எல்லா எழுத்துகளும் ஏன் அ என்ற எழுத்தால் துவங்குகிறது? அர்ஜுன் நியாயமாக கேட்டான். அவளது முகத்தில் ஒரு புன்னகை விளங்கி, எல்லா எழுத்துகளும் அ என்ற எழுத்தால் துவங்குவது போலவே, உலகமும் கடவுளின் அருளால் துவங்குகிறது. இதுதான் திருவள்ளுவரின் முதல் குறள். அர்ஜுன் வானத்தை நோக்கி சாந்தியாக கை சேர்த்தான். நான் என் வாழ்க்கையில் எல்லா செயலையும் கடவுளின் அருளால் துவங்குவேன் என்று மனதில் எண்ணினான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற திருக்குறளின் பொருள் என்னவென்றால், எல்லா எழுத்துக்களுக்கும் அ என்ற எழுத்து எப்படி முதன்மையானதோ, அதேபோல இந்த உலகிலுள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஆதிபகவன், இறைவன், முதன்மையானவனாக இருக்கின்றான் என்பதாகும். இது திருக்குறளின் முதல் குறளாகும்.